அமெரிக்காவின் கூடுதல் வரி விதிப்புக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள சீன அரசு இதற்கு எதிராக ஒன்றிணைய வருமாறு இந்தியாவுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பொறுப்பேற்ற பிறகு இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகளின் இறக்குமதி பொருட்களுக்கு கூடுதல் வரி விதித்து வருகிறார். இதற்கு சீனா பதிலடி கொடுப்பதால் இரு நாடுகளிடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்க பொருட்கள் மீது முப்பத்தி நான்கு விழுக்காடு வரி விதிப்பதாக சீனா அறிவித்ததற்கு கடும் கண்டனம் தெரிவித்த ட்ரம்ப் இதை திரும்பப் பெற இருபத்தி நான்கு மணி நேர கெடு விதித்தார். இந்த கெடு முடிந்த நிலையில் சீனா மீது நூற்றி நான்கு விழுக்காடு வரி விதிப்பதாகவும் இது உடனடியாக நடைமுறைக்கு வருவதாகவும் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதனால் வர்த்தக போர் உச்சத்தை எட்டியுள்ளது. இந்நிலையில் அமெரிக்க அரசின் நடவடிக்கைக்கு கண்டனம் தெரிவித்து இந்தியாவுக்கான சீன தூதரகத்தின் செய்தி தொடர்பாளர் யூஜிங் அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் அமெரிக்க வரி விதிப்பு ஒரு தலை சார்பானது என சாடியுள்ளார். இதனால் ஏற்படும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு உலக நாடுகள் ஒன்றிணைந்து செயல்படுமாறு அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்த விவகாரத்தில் சீனாவுக்கு ஆதரவாக இந்தியா இருக்க வேண்டும் என்றும் அமெரிக்காவின் ஒரு தலை சார்பான தவறான நடவடிக்கைகளை கூட்டாக எதிர்க்க வேண்டும் என்றும் இந்தியாவுக்கு சீனா அழைப்பு விடுத்துள்ளது.